நன்றிகளை தான் தெரியப்படுத்திக் கொண்டு மற்றும் நோட்டீஸ் அன்பளிப்பு எம் முத்துக்குமரன் காஞ்சிரங்குளம் மற்றும் கே அக்ஷதன் அரசகுளம் மற்றும் பி ஆர் கே பேக்கரி உரிமையாளர் வளையங்குளம் என்பதை நெஞ்சாக தெரியப்படுத்திக் கொண்டு மற்றும் உழைப்பு எம்எம்பி மற்றும் ஐஎம்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் கருவக்குடி என்பதை நெஞ்சாக தெரியப்படுத்திக் கொண்டு பொதுமக்கள் அனைவரும் நாடகக்கான திரளாக வருக வருக என அன்பு அழைக்கொண்டு இப்படிக்கு தொடர்புக்கு we Mahalingam மற்றும் வணங்காமல் இருந்து கொண்டு என்றும் நினைவுடன் திரு பி சந்திரன் அவர்கள் கருவக்குடி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திரு கணேச பாண்டி அவர்கள் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் மற்றும் எஸ் நாங்கூர் தெரிந்து கொண்டிருந்தோம். மற்றும் நாடகத்தை சிறப்பான அமைத்து அன்புலமாக சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் மன்றத்தார் கருப்பு அன்பு சித்தப்புக்கு நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
நோட்டீஸ் உபயம் முத்துக்குமரன் அச்சுதன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். கார்மேகம் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். மகாலிங்கம் கூட இருந்து கோயில் கோயில் நிர்வாகத்துக்காக உழைத்து பாடுபட்ட கார்மேகம் பூசாரி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். நோட்டீஸ் போய்
இந்த அப்படிலாம் இல்ல, எப்பவும் மேடைக்கிறவங்களுக்கு உரிமை உண்டு. ஆகையால் இந்த நாடகத்திற்கு அருமையாக யூடியூப் சேனல் கொடுக்கும் தமிழர் கலாச்சாரம் வழங்கும் சிறப்பான முறையில் குறிவேந்தல் பாண்டி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறப்பு தெரியப்படுத்திக் கொண்டு நாட்டியமான காத்துக் கொண்டிருக்கும் நடன மங்கை மணப்பாறை மாணவர் கண்டெடுத்த ஆமா இருட்டு குத்து இருளாய்க்கு நிகராக குத்தக்கூடிய சிறப்பான முறையில் வந்திருக்க நடன மங்கை ஓய் சூப்பர் புள்ள
மாப்பிள சூப்பர் பிள்ளைடா. அதே லக லகன்னு நிகரான். நான் ஒரு நாள் இதை சந்திச்சதே இல்லையாடா. அடாடாடாடாடாடா.
ஏன்
ஏ ஏப்பா இன்னைக்கு இந்த கிராமத்துக்கு எப்படா கூட பாத்து அட சூப்பரா. போய்
வச்சுக்க
சூப்பர்.
எல்லாத்தையும் பண்றாரப்பா விளங்காத்தனமா.
ஏய் அப்படி பிள்ளைடா.
சீ வந்து
ஏய், யாரு முத்தம் கொடுத்தாப்புல?
ஐயப்பா மகமாய் வேஷம் பண்ற பிள்ளைக்கு முத்தம் கொடுக்குறார். சரி இங்க போறதுக்கு இந்த நாடகத்திற்கு நாட்டிய மாடல் நடன மங்கை மணப்பாறை மாணவரை கண்டெடுத்த ராத்திரி குத்து ராசலட்சுமி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அடி பட்டாம் பூச்சிடி, அடி பட்டாம் பூச்சிடி,
ஏய் கொட்டாங்குச்சினி அடி கொட்டாங்குச்சினி பல பலன்னு சொல்லிக்கிறே பவள கண்ணாடி பக்குவமா வந்து நின்று மாமி முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா உன்னோட ஒன்னா சேரணும் உனக்கு உம்மா கொடுக்கணும். அடி கொட்டாங்குச்சினி அடி கொட்டாங்குச்சினி அடி கொட்டாங்குச்சினி அது கொட்டாங்குச்சினி.
ஏதோ நீங்க சொல்றீங்க, நானும் கேட்டுக்கிறேன் மாமா.
உங்களுக்கு தெரியுமாப்ல?
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
அதனால நடிக்கிறீங்களோ?
அதனால நான் போயிட்டு அந்த பாப்பாவை வேகமா அனுப்பணும் இல்ல, ஏன்னா ஒரு அளவுக்கு மீறி பப்புனுக்கார, ஆமா எவ்வளவு நூத்தம்பது ரூபாய் சங்கத்துல அட்வான்ஸ்.
எவ்வளவு?
ஆகையால ஒரு அளவுக்கு மீறி பப்புனுக்கார மூச்சியை பார்க்க உங்க எல்லா பேருக்குமே எரிச்ச மசரா இருக்கும்னு தெரியும். நான் போயிட்டு அந்த மங்கையை வேகமாக வெளியே அனுப்புறேன். ஏன்னா பா எது எது எத்தனை நேரத்துல வர்றோமோ அதாவது அந்த நேரத்துல வந்தாக வேண்டும். ஆகையால் உங்கள் முன்னால் பபுனாக எடுத்துக் கொண்டிருப்போம் நமது மதுரை ஏற்பட்ட அறியாமல் இருக்கும் நல்லூர் பிபி முத்துவேல் அவர்களின் சிஷிய புள்ளியுமாகிய சோழன்குடி என்ற கிராமத்தை சேர்ந்து ஏ எஸ் தங்கராஜ் ஐயே பபுனுசாமி என்பதை நெஞ்சார்ந்த தெரியப்படுத்திக் கொண்டு நான் போயிட்டு பாப்பாவை அனுப்பவாமா. சரி இருக்கட்டும். அதனால ஏன்னா ஆசை என்பது நிறைய பேருக்கு இருக்கும்ல. ஏன் ஆசையை சொல்லு முருகா வரவா. டைட்டானிக் காதல் போல என் காதல் மூழ்காதப்பா, இது டைட்டான காதலப்பா, ரொம்ப வெயிட்டான காதலப்பா. அஸ்தரிக்கா பிஸ்தரிக்கா, எங்கடா தொலைச்ச, எப்படா தொலைச்ச, எதடா தொலைச்ச, எதடா தொலைச்ச? ஆட்டுக்குட்டியவா? ஹாட்டா? ஓ my God. உதயம் தெட்டரிலே ஏன் இதயத்தை தொலைச்சு, உதயம் தெட்டரிலே ஏன் இதயத்தை தொலைச்சு, அத தேடி தெட்டரிலே என தேடி தேடி அலைஞ்சு, உதயம் தெட்டரிலே ஏன் இதயத்தை தொலைச்சு, அத தேடி தெட்டரிலே என தேடி தேடி அலைஞ்சு, அவ தேவி கல்லாவா இவ தேவி பாலாவா, சாந்தி கமலா பத்மா ஜெயந்தி இவ ராதா செல்வி பவதாரணி மணிமேகல சிவகாமி. உதயம் தெட்டரிலே ஏன் இதயத்தை தொலைச்சு, அத தேடி தெட்டரிலே என தேடி தேடி அலைஞ்சு. கண்ட கண்ட பெண்கள் எல்லாம் காதலித்த தப்பப்பா, கண்ணுக்குள்ள மனம் துடிக்கும் கண்டுபிடிக்கணும். முதல் முதல் சந்திகள் சந்திகள் தம்பி நின்னு சந்தர்ப்பம் கூடும் போது சமகாலத்துல மொத்தம் தேவி கல்லாவா அவ தேவி பலாவா, தேவி கல்லாவா இவ தேவி பலாவா.
ஏ இதயத்தை அந்த தேவி
அத தேவி காதல் ஒரு தப்பு இல்லை, எல்லை மீறலாகாது. பூமியில பொன்வாழாது நிலா கேட்க கூடாது. முறையில காதல மூடி வைக்க கூடாது. தன்னக்கிளி பறந்த பின்னு அடி வைக்க கூடாது. காதலுக்கு ஆசைப்பட்டா கஷ்டப்பட கத்துக்கப்பா, மீனுக்குன்னு ஆசைப்பட்டா முள்ளு இருக்கும் ஒத்துக்கப்பா. சிந்தித்து முடிவெடுத்து நீயும் போய் சேர்ந்து தேவி கல்லாவா அவ தேவி பல்லாவா, தேவி கல்லாவா இவ தேவி பல்லாவா. ஏ உதயத்திலே ஏ இதயத்தை தொலைச்சே, அத தேவி சென்றே என்ன தேடி தேடி அலைஞ்சு. அவ தேவி கல்லாவா இவ தேவி பல்லாவா. சாந்தி கமலா பத்மா ஜெயந்தி எங்க ராதா செல்வி மணிமேகல் பவதாரணி சிவகாமி உதயத்திலே ஏ இதயத்தை தொலைச்சு, அத தேவி சென்றே என்ன தேடி தேடி அலைஞ்சு. அவ தேவி கல்லாவா இவ தேவி பல்லாவா. தரம் பதக்கரம் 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 தரம் பதக்கரம் பதக்கரம் பதக்கரம்.